அன்பார்ந்த விவசாயிகளுக்கு அன்பு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பச்சை துண்டு போட்ட போலி விவசாயி நான் அல்ல என்கிறார். கடந்த காலங்களில் திரு ஸ்டாலின் அவர்கள் எப்படி செயல்பட்டார் என்று அவருக்கு ஒரு சில விஷயங்களை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கரும்பு காட்டிற்குள் கான்கிரீட் சாலை அமைத்து சென்றவர்தான் இன்றைய தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள். தன்னுடைய சகாக்கள் சேர்த்து கொண்டு விவசாயிகள் தெய்வமாக வணங்கக்கூடிய நெற்கதிர்களை நாசம் செய்தவர்தான் திரு ஸ்டாலின் அவர்கள். மற்றொன்று ரொம்ப வேடிக்கையான விஷயம், அவர் பதநீர் குடிக்கும்போது பதநீரில் சர்க்கரை போட்டுள்ளீர்களா என்று கேட்டவர்தான் இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள். விவசாயம் குறித்தான எந்த விதமான புரிதலும் இல்லாமல் தமிழக விவசாயிகளையும் தமிழக விவசாயத்திற்காக உரிமைக்காக போராடுபவர்களையும் போலி விவசாயி என பட்டம் சூட்டுகிறார். உண்மையாலுமே காடு மேடு சேறு சகதியில் உழைக்கும் தெய்வங்கள் தான் விவசாயிகள். அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக தமிழக முதல்வர் அவர்கள் பேசியது கண்டனத்துக்குரியது. கடந்த நான்காண்டு காலமாக தமிழக விவசாயிகளுக்கு எண்ணற்ற ஏராளமான துரோகங்களை செய்து வருகிறார். சரியான நேரத்திற்கு அவர்களுக்கு இழப்பீடு தொகை வழங்குவதில்லை. குறுவை சாகுபடி காலத்தில் காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துவதில்லை. நெல் கொள்முதல் நிலையத்தை தனியாருக்கு தாரை வார்த்ததுதான் திரு ஸ்டாலின் அவர்களின் சாதனை. செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, நெல்லை உட்பட பத்து மாவட்டங்களில் கடந்த மூன்று மாத காலமாக பணம் பட்டுவாடா செய்யாமல் இழுத்தடித்து வருகிறார்கள். அவர்களை வயிற்றில் அடித்து வருகிறார் தமிழக அரசாங்கம். உண்மையாலுமே அவர்களுடைய உணர்வுகளை மதித்து என்றாவது தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் கூறியது உண்டா? வீதியில் இறங்கி போராடும் விவசாயிகளின் மீது குண்டர் சட்டம், இது எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கிறோமா? தமிழகத்தில் மட்டும்தான் இதெல்லாம் காண முடியும். அவர்களை வயிற்றில் அடித்து பிழைப்பு நடத்தும் தமிழக அரசாங்கமும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் விவசாயிகளை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசி தொடர்ந்து பேசி வருகிறார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஈரோட்டில் நடைபெற்ற விவசாய கண்காட்சியில் ஒரு குவாண்டல் நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவதாக கூறியுள்ளார். இது உண்மைதானா தமிழக முதல்வர் அவர்களே? நம்ம ஊர் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்குறவன் கேன பையனாக இருந்தால் எருமை ஏரோப்ளேன் ஓட்டுதும்பாங்க. அந்த மாதிரி எவ்வளவு பொய் பேசி எவ்வளவு நாடகம் நடத்தி தமிழக மக்களையும் தமிழக விவசாயிகளையும் எவ்வளவு காலம் ஏமாற்றி வருவீர்கள்? ஒரு குவாண்டல் நெல்லுக்கு மத்திய மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் நேரடியாக வழங்கி வருகிறது. தமிழக அரசாங்கம் வெறும் நூத்தி ஐந்து ரூபாய் மட்டும்தான் வழங்கி வருகிறது.
இரண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கி வருகிறது. அதில் கொள்முதல் நிலையத்தில் கமிஷன் என்ற பெயரில் நாற்பது ஐம்பது என வசூல் செய்து வருகிறார்கள் தமிழக அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள். இவர்களை வாயில் வயிற்றில் அடிப்பது மட்டுமல்லாமல் விவசாயிகளையும் விவசாய பிரச்சனைகளுக்காக போராடுபவர்களையும் போலி விவசாயிகள் என கொச்சைப்படுத்தியுள்ளார். அவரின் பேச்சுக்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விவசாயிகளை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியது. தமிழக மக்களும் தமிழக விவசாயி பெருங்குடி மக்களும் கவனித்து வருகிறார்கள். உங்களுடைய செயல்பாடுகளை நன்கு அறிந்து கொண்டார்கள், உணர்ந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள். நிச்சயமாக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவையும் திரு ஸ்டாலின் அவர்களையும் ஆட்சி கட்டிலிருந்து இறக்கி வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று உறுதியேற்று விட்டார்கள். நிச்சயமாக தமிழக விவசாயிகள் இதை செய்து காட்டுவார்கள். நன்றி.